அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் பாலு.
வணக்கம் வேலு. இன்றைக்கி ஏதோ ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னீங்களே நேற்று, என்ன அது முக்கியமான நாள், என்ன முக்கியத்துவம் சொல்லுங்கள்.
சொல்கிறேன் பாலு. இன்னைக்கு உலக தண்ணீர் தினம், அதாவது world water day. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இதை கொண்டாடிட்டு வராங்க. இந்த அற்புதமான நாளில் தண்ணீரை பற்றி அருமையான சில தகவல்களை சொல்ல போகிறேன்.
சொல்லுங்கள் வேலு, எல்லாத்தையும் கேட்கறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன்.
பாலு, உலகத்தில் மூணில் ரெண்டு பங்கு தண்ணீர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம உடம்புலையும் அறுபது சதவீதத்துக்கு மேலே தண்ணி தான் இருக்குது. தண்ணி இல்லாமல் உடம்பும் இல்லை, இந்த உலகமும் இல்லை. இதை தான் வள்ளுவர் பெருமான் நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க வேலு, நான் கூட சின்ன வயசில் படிச்சிருக்கேன்.
பாலு, தண்ணி அப்படிங்கிறது அருவி, ஆறு, ஓடை, கிணறு, குளம், ஏரி, கடல், மலை, ஆழ்துளை கிணறு, இப்படி நிறைய வகையில் நமக்கு கிடைக்குது. உலகம் முழுசும் தண்ணி பல வகையில் நமக்கு பயன்பட்டுட்டு வருது. அதில் முக்கியமாக நம்ம உடம்புக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப சரியான தேவையான விஷயத்தை தான் சொல்ல வர்றீங்க. சொல்லுங்கள் வேலு.
நம்ம சாப்பிட்ற உணவு, உடுத்துகிற உடை, தங்கிறதுக்கு இருக்கிற உறைவிடம், அதாவது வீடு, இப்படி எல்லாத்தையுமே தயார்படுத்துறதுக்கு தண்ணி ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான தண்ணிக்கு முதல்ல நம்ம தலை வணங்குவோம்.
சரியாக சொன்னீங்க. தண்ணீருக்கு வணக்கம்.
தண்ணி குடிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். போதுமான அளவு தண்ணீர் குடித்தாதான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் ரெண்டு லிட்டர் குடிக்கிறதா மூணு லிட்டர் குடிக்கிறதா அப்படிங்கிறத மருத்துவரை ஆலோசித்து தான் முடிவு செஞ்சுக்கணும்.
அப்போ நம்ம இஷ்டத்துக்கு தண்ணி குடிக்கக்கூடாதுங்களா வேலு?
ஆமாங்க பாலு, தண்ணி குடிக்காமல் இருந்தாலும் தொந்தரவு தான், அளவுக்கு அதிகமாக குடித்தாலும் தொந்தரவு தான். இப்போ தினசரி போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக மூளை சரியாக செயல்படணுன்னா உடம்புல போதுமான நீர் சத்து இருக்கணும்.
உடம்புல போதுமான அளவு தண்ணி இல்லைன்னா மூளை வேலை செய்யாதுன்னு சொல்கிறீங்களா?
மூளை மட்டும் இல்லைங்க பாலு, இதயம் சிறப்பாக செயல்படுறதுக்கும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் முறையான ஜீரணம் நடக்கிறதுக்கும் தண்ணி அவசியம். இது மட்டும் இல்லாமல் உடலோட தட்பவெப்ப நிலையை சீராக வச்சுக்கிறதுக்கும் தண்ணி அவசியமாக இருக்குது.
குளிக்கிறதுக்கும் தண்ணி அவசியம்தாங்க வேலு.
சரியாக சொன்னீங்க பாலு. வெளி உடம்பை சுத்தம் பண்ணுறதுக்கு தண்ணி அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உள் உடலை சுத்தம் செய்கிறதுக்கும் தண்ணி அவசியம்.
அதுக்கும் தண்ணி தாங்களா?
ஆமாங்க பாலு, எல்லா உறுப்புகளும் சிறப்பாக செயல்படுறதுக்கும் உடல் கழிவுகள் முறையாக வெளியேறதுக்கும் தண்ணி அவசியம். அதே மாதிரி மலச்சிக்கல் இல்லாமல் பெருங்குடல் சரியாக செயல்படுறதுக்கும் இந்த நீர்ச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆமாங்க வேலு, மலச்சிக்கல் வந்துட்டா பல நோய்கள் அதை தொடர்ந்து வந்துடும் அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
உண்மைதான் பாலு. மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள், மற்றவை மீதி நோய்கள்னு நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க.
அடேங்கப்பா, தண்ணியில் இவ்வளோ விஷயம் இருக்குங்களா?
இன்னும் இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க. நம்ம உடலை பாதுகாக்கிற தோல் பகுதி வறட்சி அடையாமல் மென்மையாக, உறுதியாக, அழகாக இருக்கிறதுக்கும் தண்ணி அவசியம். அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஆற்றலையும் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்த அப்பப்போ தண்ணி குடிக்கிறது அவசியம்.
அதனால தான் வெளியே போயிட்டு வந்ததும் தண்ணி குடிக்கிறோம், சரிதாங்களா?
கரெக்டாக சொன்னீங்க. வெளியே போயிட்டு வந்ததும் அல்லது யாராவது வீட்டுக்கு வந்தாலும் நம்ம முதல்ல தண்ணி தான் கொடுப்போம். வெளியே போயிட்டு வந்ததுனால ஏற்படக்கூடிய அந்த நீர் இழப்பை சரி செய்கிறதுக்காக. இது மட்டும் இல்லாமல் குடலோட செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கும் நம்ம தலைமுடி பளபளப்பாகவும் வலிமையாகவும் இருக்கிறதுக்கும் தண்ணி ரொம்ப அவசியம்.
வேறு ஏதாவது சிறப்பு தகவல் இருக்குங்களா வேலு?
ரொம்ப ரொம்ப ரகசியமான ஒரு தகவல் சொல்கிறேன் பாலு, கவனமாக கேட்டுக்குங்க. தண்ணிக்கு அதி அற்புதமான நினைவாற்றல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எண்ணங்களையும் ஆற்றலையும் சேமிக்கும் திறனும் இருக்குது.
கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்கள் வேலு.
பாலு, இதை பற்றி சில வருஷம் முன்னாடி ஜப்பானில் டாக்டர் இமோட்டோ அப்படிங்கிறவர் பதினாலு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம பேசுகிறத நினைக்கிறத தண்ணி உள்வாங்கி பிரதிபலிக்குது. நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், வார்த்தைகள், நல்ல வார்த்தை, தேவையில்லாத வார்த்தைகள், இதை எல்லாத்தையும் தண்ணிக்கிட்ட சொல்கிறப்போ அதை உள்வாங்கி பிரதிபலிக்குதுன்னு கண்டுபிடிச்சி விஞ்ஞானபூர்வமாக இதை நிரூபித்தார்.
உண்மையாவா சொல்கிறீங்க வேலு?
ஆமாங்க பாலு, நெட்டில் டாக்டர் இமோட்டோ அப்படின்னு பதிவு பண்ணிங்கன்னா நிறைய தகவல்கள் இதை பற்றி கிடைக்கும். அதே சமயம் நம்ம முன்னோர்கள் இந்த ஆராய்ச்சியெல்லாம் பல நூறு வருஷம் முன்னாடியே செஞ்சு பயன்படுத்திட்டாங்க.
அது எப்படி சொல்கிறீங்க வேலு?
கோயில் திருவிழாவில் தீர்த்தம் தெளிக்கிறது, தண்ணியில் மந்திரம் சொல்லி தெளிக்கிறது, இது எல்லாமே அதுதான்.
அருமையான தகவல்களோட முக்கியமான ரகசியத்தையும் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க வேலு.
மிக்க மகிழ்ச்சி பாலு. இந்த உலக தண்ணீர் தினத்தில் உலகெங்கும் நம்ம உடம்பெங்கும் நிறைஞ்சு இருக்கிற தண்ணீருக்கு நன்றி சொல்வோம். நன்றி, நன்றி, நன்றி.
என்ன வீவர்ஸ், தண்ணீரோட அருமைகளை புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் உடல் நலனுக்கு போதுமான அளவு தண்ணீர் குடிங்க. நீர் ஆதாரங்களை பாதுகாக்க முயற்சி எடுங்க. மீண்டும் ஒரு உபயோகமான பதிவில் நம்ம சந்திப்போமே.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் பாலு.
வணக்கம் வேலு. இன்றைக்கி ஏதோ ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னீங்களே நேற்று, என்ன அது முக்கியமான நாள், என்ன முக்கியத்துவம் சொல்லுங்கள்.
சொல்கிறோம் பாலு. இன்னைக்கு உலக தண்ணீர் தினம், அதாவது world water day. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இதை கொண்டாடிட்டு வராங்க. இந்த அற்புதமான நாளில் தண்ணீரை பற்றி அருமையான சில தகவல்களை சொல்ல போகிறேன்.
சொல்லுங்கள் வேலு, எல்லாத்தையும் கேட்கறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன்.
பாலு, உலகத்தில் மூணில் ரெண்டு பங்கு தண்ணீர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம உடம்புலையும் அறுபது சதவீதத்துக்கு மேலே தண்ணி தான் இருக்குது. தண்ணி இல்லாமல் உடம்பும் இல்லை, இந்த உலகமும் இல்லை. இதை தான் வள்ளுவர் பெருமான் நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க வேலு, நான் கூட சின்ன வயசில் படிச்சிருக்கேன்.
பாலு, தண்ணி அப்படிங்கிறது அருவி, ஆறு, ஓடை, கிணறு, குளம், ஏரி, கடல், மலை, ஆழ்துளை கிணறு, இப்படி நிறைய வகையில் நமக்கு கிடைக்குது. உலகம் முழுசும் தண்ணி பல வகையில் நமக்கு பயன்பட்டுட்டு வருது. அதில் முக்கியமாக நம்ம உடம்புக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப சரியான தேவையான விஷயத்தை தான் சொல்ல வர்றீங்க. சொல்லுங்கள் வேலு.
நம்ம சாப்பிட்ற உணவு, உடுத்துகிற உடை, தங்கறதுக்கு இருக்கிற உறைவிடம், அதாவது வீடு, இப்படி எல்லாத்தையுமே தயார்படுத்துறதுக்கு தண்ணி ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான தண்ணிக்கு முதல்ல நம்ம தலை வணங்குவோம்.
சரியாக சொன்னீங்க. தண்ணீருக்கு வணக்கம்.
தண்ணி குடிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். போதுமான அளவு தண்ணீர் குடித்தாதான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் ரெண்டு லிட்டர் குடிக்கிறதா மூணு லிட்டர் குடிக்கிறதா அப்படிங்கிறத மருத்துவரை ஆலோசித்து தான் முடிவு செஞ்சுக்கணும்.
அப்போ நம்ம இஷ்டத்துக்கு தண்ணி குடிக்கக்கூடாதுங்களா வேலு?
ஆமாங்க பாலு, தண்ணி குடிக்காம இருந்தாலும் தொந்தரவு தான், அளவுக்கு அதிகமாக குடித்தாலும் தொந்தரவு தான். இப்போ தினசரி போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக மூளை சரியாக செயல்படணும்னா உடம்புல போதுமான நீர் சத்து இருக்கணும்.
உடம்புல போதுமான அளவு தண்ணி இல்லைன்னா மூளை வேலை செய்யாதுன்னு சொல்கிறீங்களா?
மூளை மட்டும் இல்லைங்க பாலு, இதயம் சிறப்பாக செயல்படுறதுக்கும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் முறையான ஜீரணம் நடக்கிறதுக்கும் தண்ணி அவசியம். இது மட்டும் இல்லாமல் உடலோட தட்பவெப்ப நிலையை சீராக வச்சுக்கிறதுக்கும் தண்ணி அவசியமாக இருக்குது.
குளிக்கிறதுக்கும் தண்ணி அவசியம்தாங்க வேலு.
சரியாக சொன்னீங்க பாலு. வெளி உடம்பை சுத்தம் பண்ணுறதுக்கு தண்ணி அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உள் உடலை சுத்தம் செய்யறதுக்கும் தண்ணி அவசியம்.
அதுக்கும் தண்ணி தாங்களா?
ஆமாங்க பாலு, எல்லா உறுப்புகளும் சிறப்பாக செயல்படுறதுக்கும் உடல் கழிவுகள் முறையாக வெளியேறதுக்கும் தண்ணி அவசியம். அதே மாதிரி மலச்சிக்கல் இல்லாமல் பெருங்குடல் சரியாக செயல்படுறதுக்கும் இந்த நீர்ச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆமாங்க வேலு, மலச்சிக்கல் வந்துட்டா பல நோய்கள் அதை தொடர்ந்து வந்துடும் அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
உண்மைதான் பாலு, மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள், மற்றவை மீதி நோய்கள்னு நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க.
அடேங்கப்பா, தண்ணியில் இவ்வளோ விஷயம் இருக்குங்களா?
இன்னும் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. நம்ம உடலை பாதுகாக்கிற தோல் பகுதி வறட்சி அடையாம மென்மையா உறுதியா அழகா இருக்கிறதுக்கும் தண்ணி அவசியம். அது மட்டும் இல்லாம உடம்புல ஆற்றலையும் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்த அப்பப்போ தண்ணி குடிக்கிறது அவசியம்.
அதனால தான் வெளியே போயிட்டு வந்ததும் தண்ணி குடிக்கிறோம், சரிதாங்களா?
கரெக்டாக சொன்னீங்க. வெளியே போயிட்டு வந்ததும் அல்லது யாராவது வீட்டுக்கு வந்தாலும் நம்ம முதல்ல தண்ணி தான் கொடுப்போம். வெளியே போயிட்டு வந்ததுனால ஏற்படக்கூடிய அந்த நீர் இழப்பை சரி செய்யறதுக்காக. இது மட்டும் இல்லாமல் குடலோட செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கும் நம்ம தலைமுடி பளபளப்பாகவும் வலிமையாகவும் இருக்கிறதுக்கும் தண்ணி ரொம்ப அவசியம்.
வேற ஏதாவது சிறப்பு தகவல் இருக்குங்களா வேலு?
ரொம்ப ரொம்ப ரகசியமான ஒரு தகவல் சொல்கிறேன் பாலு, கவனமாக கேட்டுக்கங்க. தண்ணிக்கு அதி அற்புதமான நினைவாற்றல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எண்ணங்களையும் ஆற்றலையும் சேமிக்கும் திறனும் இருக்கு.
கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்க வேலு.
பாலு, இதை பற்றி சில வருஷம் முன்னாடி ஜப்பானில் டாக்டர் இமோட்டோ அப்படிங்கிறவர் பதினாலு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம பேசுகிறத நினைக்கிறத தண்ணி உள்வாங்கி பிரதிபலிக்குது. நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், வார்த்தைகள், நல்ல வார்த்தை, தேவையில்லாத வார்த்தைகள், இதை எல்லாத்தையும் தண்ணிக்கிட்ட சொல்கிறப்போ அதை உள்வாங்கி பிரதிபலிக்குதுன்னு கண்டுபிடிச்சி விஞ்ஞானபூர்வமாக இதை நிரூபித்தார்.
உண்மையாவா சொல்கிறீங்க வேலு?
ஆமாங்க பாலு, நெட்டில் டாக்டர் இமோட்டோ அப்படின்னு பதிவு பண்ணிங்கன்னா நிறைய தகவல்கள் இதை பற்றி கிடைக்கும். அதே சமயம் நம்ம முன்னோர்கள் இந்த ஆராய்ச்சியெல்லாம் பல நூறு வருஷம் முன்னாடியே செஞ்சு பயன்படுத்திட்டாங்க.
அது எப்படி சொல்கிறீங்க வேலு?
கோயில் திருவிழாவில் தீர்த்தம் தெளிக்கிறது, தண்ணியில் மந்திரம் சொல்லி தெளிக்கிறது, இது எல்லாமே அதுதான்.
அருமையான தகவல்களோட முக்கியமான ரகசியத்தையும் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க வேலு.
மிக்க மகிழ்ச்சி பாலு. இந்த உலக தண்ணீர் தினத்தில் உலகெங்கும் நம்ம உடம்பெங்கும் நிறைஞ்சு இருக்கிற தண்ணீருக்கு நன்றி சொல்வோம். நன்றி, நன்றி, நன்றி.
என்ன வீவர்ஸ், தண்ணீரோட அருமைகளை புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் உடல் நலனுக்கு போதுமான அளவு தண்ணீர் குடிங்க. நீர் ஆதாரங்களை பாதுகாக்க முயற்சி எடுங்க. மீண்டும் ஒரு உபயோகமான பதிவில் நம்ம சந்திப்போமே.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.